அதிகமாக எந்த நடிகருடைய படங்களுக்கு புக் மை ஷோ ஆப்பில் 5 மில்லியனுக்கும் அதிகமான டிக்கெட் விற்பனையாயிருக்கு அப்படிங்கிற பட்டியலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பட்டியலானது சவுத் இந்தியன் மூவிஸை பேஸ் பண்ணி வெளியாயிருக்கு. ரிஷப் செட்டி வந்து காந்தாரா சாப்டர் 1 படத்தின் மூலமாக இந்த பட்டியலில் இடம் பிடிச்சிருக்காரு. ரிஷப் செட்டியோட ஒரே ஒரு படம் தான் 5 மில்லியனுக்கும் அதிகமான டிக்கெட்ஸ் வந்து புக் my ஷோவில் விற்பனையாயிருக்கு. அதே போல் கல்யாணியோட ஒரே ஒரு படம், அதாவது லோகா அப்படின்னு ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்தது இல்லையா, அந்த திரைப்படத்துக்கும் 5 மில்லியனுக்கும் அதிகமான டிக்கெட் வந்து புக் my ஷோவில் விற்பனையாயிருந்தது. ராம் சரணோட ஒரே ஒரு திரைப்படமும் இந்த 5 மில்லியன் பட்டியலில் இடம் பிடிச்சிருக்கு, அதாவது ட்ரிபிள் ஆர் திரைப்படம். விஜய் அவர்களுடைய ஒரே ஒரு திரைப்படமும் இந்த பட்டியலில் இடம் பிடிச்சிருக்கு, அது வந்து லியோ திரைப்படம். அதே போல் ஜூனியர் என்டிஆரோட ட்ரிபிள் ஆர் திரைப்படமும் இந்த பட்டியலில் இடம் பிடிச்சிருக்கு, அவருக்கும் ஒரே ஒரு படம் தான் இருக்குது. யாஸுக்கும் ஒரே ஒரு திரைப்படம் தான் இருக்குது, KGF 2 மூலமாக அவர் வந்து இந்த பட்டியலில் இடம் பிடிச்சிருக்காரு. இந்த பட்டியலில் பிரபாஸுக்கு 3 திரைப்படம் இருக்குது, 5 மில்லியனுக்கும் அதிகமான டிக்கெட் வந்து புக் my ஷோவில் விற்பனையாயிருக்கு. அதே போல் Superstar Rajinikanth அவர்களுக்கும் புக் my ஷோவில் 3 படங்கள் 5 மில்லியனுக்கும் அதிகமான டிக்கெட் விற்பனையான திரைப்படமாக இருக்குது. சினிமா சம்மந்தப்பட்ட எந்த ஒரு சாதனைனாலும் தலைவர் தான் டாப்பில் இருக்காங்க. அதனால தான் தலைவரை பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரர்னு சொல்கிறோம்.